பார் பிடிச்சி வச்சுருக்காங்க. நம்ம வந்து இனி மக்காச்சோளத்தை வந்து எடுத்து நட்டு பார்க்குறோம். வருதா இல்லைன்னு தெரில. நம்ம சைடு
விதை பதிக்க போறியா? சோளம், இடுப்பு சோளம்.
சோளம் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். நேற்று என்னடான்னா நமக்கு வந்து அதாவது இயற்கை வந்து எப்போவுமே ஒரு நல்லது செய்யுதுன்னு சொல்லுவோம்ல. நேற்று பார்த்தா ஐயா வந்து பார்வட்டி போட்டிருந்தாங்க, வறட்சியாக கிடந்துச்சு. நைட்டு பார்த்தா ஓரளவுக்கு நல்ல பதமான மழை, ஈரம் இருக்க மாதிரி நல்ல பதமான மழையாக பெஞ்சு போச்சு. இது வந்து ஒரு நல்ல சைனு. இப்போ வந்து நம்ம போடுறது ரொம்ப நல்லது. ரெண்டு டைப்பாக வாங்கியது இருக்கும். இந்த மேலே சிவப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஹைப்ரிட் சோளம். இது வந்து நார்மல் நம்ம சோளம். ரெண்டுக்கும் பெருசாக வித்தியாசம் தெரியல. பார்ப்போம் நட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படி வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக கண்டினியூ பண்ணுறேன். எது எப்படி ஹைப்ரிட் நல்லா இருக்கா இல்லை நார்மலே நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எது பெஸ்ட்டுன்னு, நார்மல் விதையா இல்லை ஹைப்ரிட் விதையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அந்த முத பச்சை மாதிரி இருட்டுல பறிச்சு
அதை எடுக்காதப்பா, அது சோளம்ப்பா. இங்கே ஏன் நாய பெரிய,
அதை நெட்டில் பச்சை அங்கிட்டு
இங்கே என் நாய் என்னமோ உள்ளே போடுறான்னு. இங்கே ஐயா ஐயா இங்கே ஐயா இங்கே வேறு
கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கி போயிடு.
ரெண்டு வருதா? ஏங்க நெசமாவே ரெண்டு கருது வைக்குமா சோளம்? நான் ஒரு கருது தான்ப்பா வைக்கும்னு இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே முன்ன பின்ன விவசாயம் பண்ணியிருந்தா தானே தெரியும். இது என்னடா இப்போ தானே சோளம் போட்டுட்டு இருக்கே, இது என்னடா சோளம் இருக்குன்னு நினைப்பீங்க. நமக்கு உழுதப்போ ஒரு சும்மா சாம்பிளுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். முளைக்குதா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உழுதப்போ சாம்பிளுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். அது நல்லாவே முளைச்சி நல்லா இப்போ வந்துக்கு ஒரு கருது வச்சிருக்குது. எல்லாமே நல்லா பொழைச்சிருச்சு. அதனால அந்த நம்பிக்கையில தான் இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுலேயுமே ஹைப்ரிட் விதை கம்மியாக வாங்கிட்டு வந்து விட்டேன். நாட்டு சோளம் தான் இப்போ வாங்கியிருக்கோம். அது மறுபடியும் ஹைப்ரிட் சோளம் தான் போய் வாங்கி போடணும். ஏன்னா அந்த இடம்லாம் கொஞ்சம் வெயில் படுற இடம், அதனால கொஞ்சம் நல்ல விதையாகவே போட்டோம்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இனிமேல் மேலூர் போய் தான் நம்ம வந்து ஹைப்ரிட் விதை வாங்கிட்டு வந்து பதிக்கணும். ஒரே இதை வந்து பதிக்க ஆரம்பிச்சுட்டான். அதனால கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டே பதிச்சுக்குவோம். ஏன்னா மானம்லாம் நல்லா கம்மிட்டு தான் கிடக்குது. வெயில் இன்னைக்கு வராது எப்படியும், ஈரப்பதமும் இருக்கனால நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நம்ம பதிச்சிருவோம்.
சித்தப்பா, வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.